வணக்கம் மக்களே, இது நான் Random Verse. இன்னைக்கு நம்ம love advice from the great Duke of Hell manhwaவோட episode fourteen தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்று நம்ம எந்த எபிசோடோட நிறுத்தியிருப்போம்? அதாவது அந்த மொட்டை டீமான் இருப்பான்ல, அவன் வந்து பாலை பிடிக்கலான்னு வரும்போது கரெக்டாக நம்ம எலினா அங்கே புகுந்து அவனை சுட்டு தள்ளிடுவா. ஒரு வழியா அவனும் செத்து போயிடுவான். அதாவது அவனோட உடம்புல இருக்கிற அந்த டீமான் செத்து போயிடும்னு வச்சுக்கோங்களேன். பால் கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி என்ன நீ இப்படி பார்த்துட்ட, ஸோ என் வேலையை நீ இப்போ தெரிஞ்சுக்கிட்டதுனால இன்னமும் நீ என்னை டேட் பண்ணுற நினைக்கிறியா அப்படின்னு கேட்பா. அவனும் அதுக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நீ யாராக இருந்தாலும் என்னவா இருந்தாலும் நான் உன்னை மட்டும்தான் லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். இந்த மாதிரி ஓவர் சீரியஸ் சீனாக இதில் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தே வந்துட்டு இந்த பால் ரொம்ப சோகமாகவே சுற்றிக்கிட்டு இருப்பான். ஏன்னா இவன் வந்துட்டு திரும்பியும் நம்ம எப்படியாவது பேசி பேசி மயக்கி மறுபடியும் நம்ம ஆஸ்ட்ராத்தை கீழே கூட்டிகிட்டு வந்துடலாமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருப்பான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா புக்கை எடுத்துட்டு மறுபடியும் வெளியில போவான். இப்போதான் ஜூலியட்டுக்கு நிம்மதி கிடச்சிருக்கு. ஆனால் இவனுக்கு நிம்மதி எப்பயுமே கிடைக்காது. இவனுக்கு இதான வேலை, யார் நிம்மதியாவது குலைக்கணும் அதானே. உடனே இவனும் அந்த புக்கை எடுத்துக்கிட்டு வெளியில போயிட்டு, ஆமாம் இன்னும் கான்ட்ராக்ட் முடியலை, ஆமாம் கடைசியாக ஆஸ்ட்ராத் சொல்லும்போது இன்னும் எத்தனை நாளில் என் சோல் வந்துட்டு ஹெலுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னான், எத்தனை நாள் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம ஆஸ்ட்ராத் அங்கே வந்து ஹியூமன் இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆஸ்ட்ராத் கீழேயே இறங்கி வந்து சொல்லிடுவான். ஸோ இதோட தான் நம்ம பார்த்துருப்போம். இப்போ நம்ம கதைக்குள்ள போகலாம். பால் உடனே அதிர்ச்சியில திரும்பி பார்த்தா அங்கே தான் ஆஸ்ட்ராத் உட்கார்ந்துக்கிட்டு இருப்பான். என்ன என்ன நீ திரும்பி வந்துட்ட, நான் உன்னை சம்மன் பண்றதுக்கு முன்னாடியே? லூசு பயலே, கான்ட்ராக்ட் முடியலடா, இப்போதானடா நீ சொன்ன, அதனால தான் நான் திரும்பி வந்துட்டேன். ஓ அப்போ இன்னும் ஒரு நாள் தான் இருக்கான். ஆ நான் நினச்சேன் எனக்கு இந்த மாதிரி ஏதாவது நடக்கும் நான் நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனாலும் எனக்கு வந்து இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் கிடச்சிச்சுன்னா நீ நம்புறியா? ஏன்னா நான் ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் எலினாவை எப்படியோ வந்து கரெக்ட் பண்ணி அடுத்த வாரம் தான் எனக்கு அவ கூட டேட்டு. ம் நான் வந்துட்டு என்னோட டம்ப் லக்கை தான் சொல்லணும். நான் எப்பயுமே வேஸ்ட்டு தெரியுமா, எனக்கெல்லாம் லக்குன்னு எதுவுமே அமையாது. போதும் போதும் போதும், எப்பா உன் புலம்பல கேட்கவா நான் இங்கேருந்து இங்கே கீழே வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஆ நான் முதல்ல உன் கூட பேசுறதுக்கு வரவே இல்லை. நீ நொய் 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 நீ நீ எதை மாதிரி உருகி உருகி பேசி இந்த மாதிரி தான் என்னையவே மறுபடியும் ஹெல்லுக்கு அனுப்புனாலும் அனுப்புவேன். நான் ஒரு விஷயத்த உன்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு தான் வந்தேன். என்ன என்ன விஷயம் அப்படின்னு பால் கேட்பானா. நான் பார்த்ததுலேயே எனக்கு எரிச்சல் அலைச்சலுன்னு என் வாழ்க்கையிலேயே மீட்டே பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரே ஒரு ஆள் யாரு தெரியுமா? அது நீ மட்டும்தான். அந்த ஒரு ஹியூமன் நீ மட்டும்தான். உன்னால் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு தெரியுமா? உன்னால் அவ்வளோ அசிங்கம் நான் பட்டிருக்கேன். அதுக்கெல்லாம் காரணம் நீ மட்டும்தான். உன்னை என் வாழ்க்கையிலேயே நான் திரும்பி பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் பால் கிட்ட நம்ம ஆஸ்ட்ரோத்தை அப்படியே புலம்பலை வந்து தள்ளிக்கிட்டு இருப்பான். அதனால தான் நான் ஒரு விஷயம் முடிவு பண்ணியிருக்கேன்.
என் என்ன அது அது அதாவது என்னன்னா, நான் உன்னை ஹெல்லுக்கு கூட்டிகிட்டு போகிறதா இல்லை. என்ன இவனை ஹெல்லுக்கு கூட்டிகிட்டு போகலையா? முதல்ல இவனை தான் நீ ஹெல்லுக்கு கூட்டிகிட்டு போகணும். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அந்த ஆஷராத்து? ஐயய்யே, இந்த பாலை இங்கேயே விட்டுட்டு போனால் இன்னும் என்னென்னமோ வேலைலாம் பண்ணுவான். பத்தியா, உருகி உருகியே பேசி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் ஆஷராத் பாவம் தான், இவனை ஹெல்லுக்கு கூட்டிகிட்டு போனால் இவன் ஹெல்லையே நாசமாக்குனாலும் ஆக்குவான். அதனால தான் அவரே வந்துட்டு விட்டுட்டு போகிறாரு. நீ இங்கே தான் இருக்க போகிற. ஆ அப்போ அப்போ நீ சொல்கிறதெல்லாம் அது வந்து ஆமாம், என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கான்ட்ராக்டை வந்து நான் ஃபுல்ஃபில் பண்ணலை, அது எனக்கு புரியுது. ஸோ நீ என்னை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேணாம். எனக்கு வந்து இங்கே ஒரே ஒரு பிஸ்னஸ் இருக்குது, ஒரு முடிக்கிற விஷயம் இருக்குது. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் நான் உருவாக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆஸ்டராத் என்ன என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே நம்ம ஆஸ்டராத் அப்படியே மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு அங்கேருந்து நடந்து போக ஆரம்பிச்சிருவான். பால் கிட்ட பால் உடனே அங்கேருந்து கத்திக்கிட்டு thank you ஆஸ்டராத் அப்படின்னு கத்தி கத்தி சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்பா, என்னால் நம்பவே முடியலை. ஆஸ்டராத் பாரேன், எப்படி எவ்வளோ பெரிய மனுஷன், எந்த மாதிரியான மனுஷன், அவரையே இங்கே வர வச்சு அசிங்கப்படுத்தி கடைசியில் அவரே நான் உன்னை ஹெல்லுக்கே கூட்டிகிட்டு போக மாட்டேன்டா சாமி, நீ இங்கே இருந்து தொலைஞ்சாலே போதும், ஹெல்லில் நான் மட்டும் இருந்துக்கிறேன் நிம்மதியா அப்படின்னு இவனையே விட்டுட்டு போகிற அளவுக்கு அப்படி எப்படி இந்த பால் பண்ணியிருக்கான் பார்த்தீங்களா? ஆ அடுத்தே வந்துட்டு இந்த பால் ஒரு வழியாக அந்த புக்கை அங்கேயே போட்டுட்டு அவன் பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிருவான். இந்த பார்க்கில் தான் இவன் நின்றுக்கிட்டு இருப்பான். அடுத்து யாருக்கோ ஃபோன் பண்ணுவான். யாரா இருக்கும், வேற யாரா இருக்கும், இந்த எலினாவுக்காக தான் இருக்கும். ஆ குட் ஈவினிங், நான் வந்து உன்னை கஷ்டப்படுத்தலைல்ல? ஆ பால் பால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு எலினா தான் ஃபோனில் பேசுகிறான்னு நினைக்கிறேன். அதாவது என்னென்னா, எனக்கு என்னென்னா நீ இன்னைக்கு நைட்டு ஃப்ரீயாக இருக்கியா என்ன? என் என்ன விஷயம்? ஏன்னா நான் வந்து இப்போ தான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன், என்னன்னு சொல்லு. ஆ இல்லை இல்லை, நான் வந்து உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன், உன் முகத்தை பார்த்து நேருக்கு நேராக பேசணும், அதனால தான். ஸோ என்ன என்னால் வந்து இப்போயே நான் சொல்லி ஆகணும், அதுக்காக தான். ஆ இவன் நிம்மதியாக இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலையே, இப்படி ஆஸ்ட்ராத் மன்னிச்சிட்டு போனாலும் நான் இவனை மன்னிக்க முடியாமல் இருக்கிறேனே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. அடுத்தே வந்துட்டு ஓ அப்படியா, ஓகே சரி, நீ என்னை பார்க்கணும்னு சொல்கிற, ஓகே நம்ம எங்கே மீட் பண்ணலாம்? நான் இப்போ வந்து சர்ச்சுக்கு பக்கத்தில் இருக்கிற பிரிட்ஜில் நின்றுட்டு இருக்கேன், உனக்கு அது ஓகே தானே அப்படின்னு பால் கிட்ட எலினா கேட்டுட்டு இருப்பாளா? ஆ பர்ஃபெக்ட், நானும் அங்கே தான் இருக்கேன், பக்கத்துலேயே தான் இருக்கேன், நான் வந்துட்டே இருக்கேன், கொஞ்சம் எனக்காக வெயிட் பண்ணி Elena. Ah okay okay, so okay நம்ம பார்க்கலாம். ஆ ஓகே நம்ம பார்க்கலாம், நான் இது வந்துடுறேன் அப்படின்னு அவன் எலினா கிட்ட தான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருப்பான். கட் பண்ணிக்கிட்டு அப்படியே சந்தோஷத்தில் குதிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படியே உள்ளுக்குள்ளேயே பறக்க ஆரம்பிச்சிருவான். இவன் இப்படிலாம் பறந்தா இவன் அப்படியே போட்டு நசுக்கணும்னு எனக்கு தோணுது. ஆ நான் பேசிட்டேன் நான் பேசிட்டேன், ஆ நல்லா பேசிட்டேன் தானே, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, ரொம்ப வெளிப்படையாக பேசியிருப்பேனோ? சே சே இருக்காது இருக்காது. ஷோ நான் ஏன் தான் இப்போ ஃபோன் பண்ணி பேசினேன், ஒரு மாதிரி இருக்கே எனக்கு, படப்படான்னு வருதே. இருக்கும்டா உனக்கு படப்படன்னு தான் வரும். ஒரு மாதிரி மயக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
நான் நினச்சேன் ஆஸ்டராத் வந்தோன்னே இதுதான் என்னோட கடைசியோ, இதுக்கப்புறம் என்னால் எலினாவை பார்க்க முடியாமல் போயிடுமோ அப்படின்லாம் நான் ரொம்ப கவலைப்பட்டேன். ஒருவேளை அவள் என்னை பற்றி என்ன நினப்பா, நான் வந்து ஏற்கனவே லூசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கா, என்னை வந்து ஒரு மாதிரியான ஒரு மாதிரி அவக்காடான ஒரு ஆள் அப்படின்னு நினச்சிருப்பா தானே. ஏன்னா நான் சாகிறதுக்கு முன்னாடி அவளுக்கு வந்து என்னோட மெமரி அப்படி தான் இருக்குமோ, கடைசி வரைக்கும் அவளை வந்து அவகிட்ட நான் நல்லவனா காட்டிக்க முடியாமல் போயிடுமோ அப்படின்லாம் நான் ரொம்ப கவலைப்பட்டேன். ஆனால் ஆஸ்டராத் எனக்காக ரெண்டாவது சான்ஸ் கொடுத்துருக்கான். ஸோ இந்த வாட்டி நான் ஒழுங்காக போய் பேசிடணும் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பால் வந்துட்டு ஒரு வழியாக அந்த பிரிட்ஜு கிட்ட நடந்து போக ஆரம்பிச்சிருவான். நான் இந்த வாட்டி என்ன பண்ணணும், என் மனசுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் அவகிட்ட சொல்லிடணும், எதையுமே மறைக்கக்கூடாது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருக்கும்போது அந்த ஒரு ஓரத்தில் நம்ம எலினா நின்றுக்கிட்டு இருக்கா. அதாவது என்னோட பவர்ஸு, அந்த சம்மனிங் நான் பண்ணது, ஆஸ்டராத்தை கூப்பிட்டது, ஆஸ்டராத் கிட்ட லவ் அட்வைஸ் கேட்டதுன்னு எல்லாத்தையும் சொல்லிடணும், எதையுமே மறைக்கக்கூடாது. அதே மாதிரி என்னோட ஃபீலிங்ஸையும் எலினா கிட்ட சொல்லி இன்றைக்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனால் எலினாவும் அவளை திரும்பி பார்ப்பான், இவனும் பார்ப்பான். கண்ணோடு கண் நோக்கின் மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஹாய் எலினா அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும்போதே பின்னால் இருந்து ஒரு கார் அப்படியே வேகமாக வந்து அவனை அப்படியே முட்டி தள்ளி அந்த பிரிட்ஜு உடஞ்சி அப்படியே விழுந்து இவனும் கீழே விழுந்துருவானோ. ஆனால் அவன் அங்கே இருக்க மாட்டானே, என்ன நடந்திருக்கும்? ஒருவேளை பால் செத்து போயிருப்பானா? ஆஸ்டராத் வந்துட்டு நான் எதுவுமே உன்னை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு பின்னாடி போய் பழி வாங்கியிருப்பானோ? இருக்காது. ஏன்னா ஆஸ்டராத் ஹெல்லுலையாவது நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சிருப்பாரு. இவனை கூட்டிட்டு போனால் ஹெல்லே நிம்மதி இல்லாமல் இருக்குமே, அதனால அந்த மாதிரிலாம் நடக்காது. அப்போ வேற என்னவா இருக்கும், என்ன ட்விஸ்டாக இருக்கும்? ஆனால் அதுதான் இல்லை. என்ன நடந்திருக்கும்னா ஒரு கார் வந்து அப்படியே கரப்பாம்பூச்சி மாதிரி கவுந்து கிடக்கும். அந்த காரு கரப்பாம்பூச்சி மாதிரி கவுந்து கிடக்குதுன்னா நம்ம பால் அப்போ என்ன ஆயிருப்பான்? ஓட்டிட்டு வந்த கார்காரனுக்கே இந்த நிலமைனா பால் அப்படியே அப்பள மாதிரி நொறுக்கியிருப்பான் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இல்லை, எலினா அங்கே திரும்பி ஒரு மாதிரி கவலையாக பார்த்துக்கிட்டு இருப்பாளா? அப்போ என்ன ஆகும்னா இந்த பால் இருக்கான்ல, மொத்த கை இருக்கும்ல அவன்கிட்ட, அது எல்லாத்தையும் சம்மன் பண்ணி அதை வச்சு அவனோட ஆக்சிடெண்ட்டை தடுத்து நிறுத்தியிருப்பான் போல இருக்கு. சை, ஜஸ்ட் மிஸ்ஸில் இவன் எப்போ பாரு தப்பிச்சுக்கிட்டே இருக்கான்ப்பா. இவனெல்லாம் வந்து ஹெல்லுக்கு கூட்டிகிட்டு போ, ஹெல்லுக்கு வேண்டாம், வேற எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் இவனை தொலைச்சிட்டு வந்துருங்கடா. சை, இவன் கதைக்கே வேணாம். ஆ எலினா உனக்கு ஓகே தானே, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? ஆ எவ்வளோ கூலாக நடந்துக்கிட்ட பால் நீ அப்படின்னு எலினாவே ஆச்சரியமாக இவனை பார்த்துக்கிட்டு இருப்பான். எனக்கு என்னமோ இதெல்லாம் உண்மையாக இருக்கும்னு தோணவே இல்லை. ஆ நீ நீ என்னோட உயிரையே காப்பாற்றிட்ட அப்படின்னு எலினா இந்த மாதிரிலாம் உருகி உருகி பேசுவாளா என்ன? ஓ பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை, அதெல்லாம் சொல்லாத, ஏன்னா நான் உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன், ஏன்னா நான் உன்னை லவ் பண்ணுறேன்ல அப்படின்னு நம்ம பால் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஆ அப்படியா, அப்போனா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு எலினாவும் கேட்பா. ஆ ஓகே, நம்ம ரெண்டு பேரும் பண்ணிக்கலாம். என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க? இன்னும் நிறைய சாப்டர் இருக்கே, அதுக்குள்ளே எப்படி இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதெல்லாம் நடக்கும்? ஆ இதெல்லாம் உண்மையாக இருக்காது, இதெல்லாம் பொய்யாதான் இருக்கும். ஆ பால் நீ நடத்திட்ட நடத்திட்ட அப்படின்னு மேலேருந்து, அதாவது நம்ம ஆஸ்டரோத்தே சொல்கிற மாதிரி இவன் அழைச்சி பார்ப்பான். ஆஸ்டா thanks, எல்லாம் ஒன்னால தான். ஆ ஆ ஆனால் உன் தலைக்கு மேலே என்ன வந்துட்டு போச்சு இப்போ, அது க்யூட்டாக இருந்துச்சு அப்படின்னு எலினா கூட கேட்டுட்டு இருக்குமா. நீ தான் க்யூட்டு இருக்கிறதுலையே, இந்த உலகத்திலேயே நீ தான் க்யூட் எலினா அப்படின்னு ரெண்டு பேரும் அப்படியே ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஷவா இது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, நல்லாவே இல்லை பார்க்கறதுக்கு. அதுவும் எலினா இந்த மாதிரி ரொம்ப ஷையாக நடந்துக்கிறது, அதுவும் இந்த பால் வந்துட்டு ஓவராக வந்து ஹீரோ மாதிரி காட்டிக்கிறது, கதைக்கு செட் ஆகலை. எனக்கு என்னமோ இது எதுவுமே உண்மையாக இருக்காது அப்படின்னு தான் நான் நினச்சேன். நான் நினச்ச மாதிரியே தான் இருக்குது. நம்ம பால் வந்து ஆக்சிடென்ட் ஆகி பெட்டில் படுத்து கிடக்குறான். அப்போ இது எதுவுமே உண்மை இல்லையா, எல்லாமே ட்ரீமா? நான் நினைக்கிற மாதிரி இல்லை, அவன் கூட அதான் நினைக்கிறான். ஓ இது எல்லாமே அப்போ கனவு தானா? உண்மையா அப்பனா நான் வந்து ரொம்ப மோசமான நிலமையில இருக்கேன் போல இருக்கு. கையெல்லாம் அவனுக்கு கட்டு கட்டி, தலையில ஒரு கட்டு கட்டின்னு அப்போ அவன் மொத்த உடம்பையுமே அப்படியே துணியால் சுற்றி மம்மி மாதிரி வச்சிருப்பாங்க போல இருக்கு. யாருக்கு தெரியும், அந்த மாதிரி தான் ஆயிட்டான் போல இருக்கு. இனி நான் அப்போ ஓடி வந்துட்டு, ஹே பால், நீ நீ எந்திரிச்சல்ல, ஓ எப்படி இருக்க? அப்பா நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு, ஏன் முன்னாடி தானே நடந்துச்சு இதெல்லாம் அப்படின்னு நம்ம எலினா பாட்டுக்கு வந்து பேசிக்கிட்டு இருப்பான். ஹே எலினா, நீ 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 வந்துட்டியா இங்கே? ஓஹோ, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நீ நல்லா தானே இருக்க எலினா, உனக்கு உனக்கு பிரச்சனை இல்லைல்ல? ஹே என்னப்பா நீ என்னை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, உன்னை பற்றி கவலைப்படு. டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க இதெல்லாம் மெடிக்கல் மிராக்கலாமே, உன் உயிரை காப்பாற்றிருக்கவே முடியாது. ஏன்னா எப்படி தெரியுமா அந்த கார் ஃபாஸ்ட்டாக போச்சு, நான் ரொம்ப பயந்துட்டேன். டாக்டர் சொன்னாங்களா எலினா அதை? எலினா உண்மையாலுமே நீ இங்கே தான் இருக்கியா? எலினா இது நீந்தானா? என்ன கொஷின் கேட்டுக்கிட்டு இருக்க? நான் தான் நான் தான் எலினா, உன் முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லை எனக்கு என்னமோ இதெல்லாம் வந்து பொய்யோன்னு தோணிக்கிட்டு இருக்கு. எனக்கு எல்லாமே தெரியும் ஏற்கனவே. ஐயய்ய இந்த பால் வந்து என்ன இப்படி வித்தியாசமாக நடந்துக்கிறான்? அந்த எலினா தான் வந்து பேசிக்கிட்டு இருக்குல்ல, அவன் தான் தலையில் கட்டு கட்டிக்கிட்டு கையில் கட்டு கட்டிக்கிட்டு தானே படுத்து கிடக்குறான். எனக்கு ஒன்றுமே புரியலையே. ஆ அது சாரி, எனக்கு என்னமோ நீ டயர்டில் இருப்ப, அதே மாதிரி ஆக்சிடெண்ட் ஆச்சுல்ல, அந்த ஷாக்கில் நீ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். சரி நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள, இல்லை இல்லை நீ நிறுத்திடு, நிறுத்திடு, எல்லாத்தையும் நிறுத்திடு எலினா. நிறுத்தவா? என்னத்தடா லூசு பயல நிறுத்த, வந்ததுலேருந்து சம்மந்தமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கான் இவன், யாரா இவன், இவனுக்கு பூ கொண்டு வந்து வச்சதே தப்புடா அப்படிங்கிற மாதிரி நம்ம எலினா யோசிச்சுட்டு இருக்கோம். அது நான் ஏற்கனவே செத்து போயிட்டேன் தானே, உண்மையை சொல்லுன்னு எலினா, நான் செத்துட்டேன் தானே? ஆ, என்ன பேசிக்கிட்டு இருக்கான் இவன், எனக்கு ஒன்றுமே புரியலை. நீ நடிக்கிறதெல்லாம் நிறுத்திடலாம் எலினா, ஏன்னா எனக்கு தெரியும், எனக்கு உண்மையை சொல்லு, நான் உயிரோடு இல்லை தானே, நான் செத்துட்டேன் தானே அப்படின்னு எலினா வந்துட்டு ரொம்ப கண்ணுல இருந்து தண்ணி வர அளவுக்கு சிரிக்க ஆரம்பிச்சிரும். ஆ பரவாயில்ல, நான் என்ன நினச்சேன்னா நீ சரியான முட்டாளோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், பரவாயில்ல நான் இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். ஆ ரொம்ப பேட், ரொம்ப பேட். நான் என்ன நினச்சேன்னா உன்கிட்ட கொஞ்சம் விளையாண்டுட்டு போகலான்னு தான் நினச்சேன். எலினா என்ன சொல்ல வர, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவன் உடம்புல இருக்கிற துணி எல்லாமே மறைய ஆரம்பிச்சிரும். அவன் ட்ரெஸ்ஸே இல்லாமல் அங்கே நின்றுக்கிட்டு இருப்பான். என்னாச்சுன்னு தெரியலை, என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க? ஸோ என்ன இந்த கதையில் அடுத்தடுத்து என்ன ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க, ஒன்றுமே புரியலையே எனக்கு. அப்போ இந்த பாலுக்கு ஏன்டா ட்ரெஸ் கொடுக்காம உட்கார வச்சிருக்கிறீங்க இந்த பாலை வேற? ஒருவேளை இவன் உயிரோடவே இல்லையோ நிஜத்துலேயே. சரி இவன் செத்து போயிட்டான்னு கவலைப்படுறதா இல்லை சந்தோஷப்படுறதானே தெரில. சரி என்னமோ ஒன்று, நீ வந்து உண்மையை தானே கேட்ட, அதனால நான் உனக்கு உண்மையை சொல்ல போகிறேன். அந்த உண்மை என்னன்னா, அடச்சை உண்மையை சட்டை போட்டுன்னு சொல்லுமா, உண்மை என்னன்னா அந்த உண்மை என்னன்னா உண்மையை சொல்ல போகிறேன் அப்படி இப்படின்னு திருப்பி திருப்பி சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கு. <laughs> எலினாங்கிற ஒரு ஆள் கிடையவே கிடையாது. முதல்ல நான் வேற யாருமே இல்லை, நீ வேற யாருமே இல்லைன்னா இப்போ யாரு? நான் தான் duchess, the great duchess of hell, Dantalion அப்படின்னு எலினாங்கிற ஒரு கேரக்டரே இல்லையா இங்கே? வா welcome to hell அப்படின்னு அந்த டச்சஸ் வந்து நம்ம பாலை ஹெல்லுக்கு கூப்பிட்டு போயிட்டான். அப்பா சந்தோஷமாக தான் இருக்கு. இருந்தாலும் மேலேயும் போயிட்டு இவன் ஆஸ்டரோத்தை டார்ச்சர் பண்ணுவானே. இரு இரு, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. முதல்ல எலினாங்கிற ஒருத்தி கிடையவே கிடையாது. அதே மாதிரி இந்த டச்சஸ் ஆஃப் ஹெல்லை வந்துட்டு மேலே தேடிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த அம்மா இங்கே எலினாவா நடிச்சுக்கிட்டு இவ்வளோ நாள் இந்த பாலை ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கு. முதல்ல இந்த பாலை எதுக்கு இது லவ் பண்ண வைக்கணும்? ஒன்றுமே எனக்கு புரியவே இல்லையே. அதே மாதிரி நம்ம ஆஸ்டரோத் வந்தப்ப ஆஸ்டரோத்து கூடவா இது எலினா வந்து டச்சஸ் ஆஃப் ஹெல்னு கண்டுபிடிக்கல? என்னது இது? எப்படியோ பால் வந்துட்டு ஹெல்லுக்கு போயிட்டான்ப்பா. இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு கதையே ஸ்டார்ட் ஆக போகுது. எனக்கு என்னமோ இந்த பால் இவங்க ஃபேமிலி மொத்தமுமே சூப்பர் பவர் வச்சு சுற்றிக்கிட்டு இருக்குங்க. ஒருவேளை இவங்க குடும்பமெல்லாம் ஹெல்லில் தான் இருக்குங்களோ? அவங்க அப்பாவை பார்க்கும்போதெல்லாம் ஆஸ்டரோத்துக்கு ஏதோ தோணிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தானே. ஒருவேளை அவங்க அப்பா தான் உண்மையான ஹெல்லோட ராஜாவாக இருப்பாரோ, அதாவது டியூக் ஆஃப் ஹெல்லாக இருப்பாரோ? இருந்தாலும் இருக்கும் என்னவோ ஒன்று. இதோட இந்த சீசன் முடியுது மக்களே. அடுத்த சீசனில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனரா.